Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூன் மாதம் இருபதாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக எட்டு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. கடந்த மூன்று மணி நேரமாக தீவிர ஆய்வுகள் முடிவுகளுக்கு பிறகும் அந்த மழை அளவுகளுடைய தரவுகள் வர வேண்டியிருந்ததுனால அறிக்கை என்பது சற்று ஒரு மணி நேரம் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகிய மழை அளவுகள் வருவாய்த்துறையிலிருந்து பெறப்பட்டது. நீலகிரி மாவட்டம் தேவாலா நூற்றி பன்னெண்டு மில்லிமீட்டர், அதிகபட்சமாக பதினோரு சென்டிமீட்டர். திருப்பத்தூர் திருப்பத்தூர் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் தலா ஆறு சென்டிமீட்டர். நீலகிரி மாவட்டம் அப்பர் கூடலூர் தலா ஆறு சென்டிமீட்டர். அரியலூர் மாவட்டம் இடதுகரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் ஆறு சென்டிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோழிப்போர்வேலை பகுதியில் ஆறு சென்டிமீட்டர். திருப்பத்தூர் மாவட்டம் டிஎஸ்எஸ் மில் பகுதியில் ஆறு சென்டிமீட்டர். திருப்பத்தூர் மாவட்டம் ஏசிஎஸ் மில் பகுதியில் தலா ஐந்து சென்டிமீட்டர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுகுன்றம் பகுதியில் தலா ஐந்து சென்டிமீட்டர். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி பகுதியில் தலா ஐந்து சென்டிமீட்டர். கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த சுற்றுவட்டார பகுதியில் தலா ஐந்து சென்டிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னும் பல்வேறு பகுதிகளில் மழைப்பதிவு இருக்கிறது. அதிகபட்சமாக பரவலாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்கு சென்டிமீட்டர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதிகளில் தலா நூற்றி நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர், அதிகபட்சமாக பதினான்கு சென்டிமீட்டர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதிகளில் பதிவாகிறது. தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் அதனுடன் இணைந்த தென்மேற்கு பருவமழையின் மேற்கு மற்றும் தென் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வேகமாக காற்று வருகின்ற காரணத்தினாலும் இந்த காற்று மதுரையிலிருந்து திருச்சி பகுதிகள் தொடங்கி சென்னை திருவள்ளூர் வரையிலும் இடைப்பட்ட பகுதிகளில் வெப்ப சலனத்தின் காரணமாக இடியுடன் கூடிய மழையை உருவாக்குவதற்கான அனைத்து சாதகமான நிலைகளும் காணப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்திலுமே தமிழ்நாட்டில் இதன் காரணமாக சுமார் நாற்பத்தைந்து சதவீத விழுக்காடிலிருந்து அறுபத்தைந்து சதவீத விழுக்காடு வரையிலும் மழைப்பொழிவு என்பது கிடைத்திருக்கிறது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை, சற்று மிக கனமழை என்கின்ற அளவிலேயே மழைப்பதிவு என்பது பதிவாகியிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைக்கும் குறிப்பாக இன்றைக்கு மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் மற்றும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்றைய தினம் பரவலாக மழைப்பொழிவும் ஒரு சில இடங்களில் கனமழையும், கரூர், நாமக்கல், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. அதே போன்று நீலகிரி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் சற்று மிக கனமழையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் அந்த வெஸ்ட் பகுதிகளில், வெஸ்டர்ன் கான்சஸ் பகுதிகளிலையும் ஓரிரு இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. நீலகிரி மாவட்டங்களில் அப்பர் பகுதிகளிலையும், திருநெல்வேலி மாவட்டத்தில் அப்பர் கோதையாறு மற்றும் மாஞ்சோலை உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனம் முதல் மிக கனமழை அந்த காற்றஸ் பகுதியில் ஒரு சில இடங்களில் வரும். அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே அடுத்து வரக்கூடிய மூன்றிலிருந்து நான்கு தினங்களுக்கு தொடர்ந்து கனமழை முதல் மிக கனமழை என்பது காணப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மலை பிரதேசங்கள், அதாவது கன்னியாகுமரி தொடங்கி நீலகிரி மாவட்டம் வரை இருக்கக்கூடிய மலை பிரதேசங்களில் தொடர்ந்து கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இதன் இடைப்பட்ட மணி நேரங்களில் இந்த மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரங்களில் மதியத்திற்கு மேலே வெப்பநிலை உயர்வின் காரணமாக மத்திய உள் மாவட்டங்களில் தரைக்காற்று மற்றும் மேலெழுந்தக்கூடிய அந்த ஈரப்பதமிக்க காற்றின் காரணமாக வெப்பசலனத்தின் காரணமாகவும் ஆந்திர பகுதிகளில் மேல் நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி, அது ஒரு சர்ஃபேஸ் சர்க்குலேஷன் சொல்லலாம், அந்த ஒரு சர்க்குலேஷன் நீடிக்கின்ற காரணத்தினாலும் தொடர்ச்சியாக அந்த சென்னை மாவட்டங்களிலும் திருவள்ளூர் மாவட்டங்களிலும் இன்றைக்கும் நாளைக்கும் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கும் அப்பப்போது விட்டு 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 இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை மிகவும் தீவிரமடைகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமடைகிறது என்று சொன்னாலே அது எந்த பகுதிகளில் தீவிரமடைகிறதுன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். தெற்கு கேரளாவா அல்லது வடக்கு கேரளாவா என்பதை பார்க்கும்போது இந்த முறை முதல் கட்ட தீவிர அமைப்பு வடக்கு கேரளா பகுதிகளில் கோழிக்கோடு, கொச்சி மற்றும் அந்த சுற்று வட்டார பகுதிகளில் தான் முதல்ல தீவிரமடைகிறது. இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடைகின்ற காரணத்தினால நீலகிரி மாவட்டம் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர்லேருந்து ஐம்பத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் வரலாம். நீலகிரி மாவட்டத்துடைய மேற்கு பகுதி, குறிப்பாக அந்த எஸ்டேட் பகுதிகளில் இருக்கக்கூடிய பகுதிகளெலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த டைமிங்கில் அந்த அந்த ஃப்ளட்டு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓவரால் பகுதிகளில் அந்த கோயம்புத்தூர், நீலகிரி, அப்புறம் வால்பாறை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் அந்த கொடைக்கானல் பகுதி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் வெஸ்ட்டு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேற்கு பகுதி தென்மலைக்கு இந்த பக்கம் வந்திங்கன்னா புளியரை வரும். இந்த பக்கத்தில் ஒரு சில இடங்களில் ஹையர் சென்டிமீட்டர் வரும். இந்த வருஷம் வந்து இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் முப்பத்தைந்துலேருந்து நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் கூட தென்காசியோட வெஸ்ட்டு பகுதிகளில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திருவண்ணாமலை திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் மேற்கு பகுதியில், அதே மேற்கு பகுதிகளில் மாஞ்சோலை மற்றும் ஊத்து, அதே மாதிரி கோதையார், அப்பர் கோதையார் பகுதிகளிலையும், கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மேற்கு பகுதின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருவனந்தபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் அதிகப்படியான மழைப்பொழிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொடர் மழை என்பது இருந்து கொண்டே இருக்கும். நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் இடைப்பட்ட அந்த வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதிகளில் தொடர்ந்து மழைப்பொழிவுகள் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஒரு எழுபத்தைந்து மணி நேரத்திற்குன்னு எடுத்துக்கலாமே, ஒரு நான்கு தினங்களுக்கு தொடர்ந்து அந்த நீலகிரி மாவட்டங்கள் கன்னியாகுமரி வரையிலும் இடைப்பட்ட வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதிகளில் ஹையர் சென்டிமீட்டர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே டிஎன் ஸ்மார்ட் அப்ளிகேஷன்ஸ்லேயும் நிறைய அப்ளிகேஷன்ஸ்லேயும் அந்த வரைபட விளக்கத்துடன் கூடிய ஐஎம்டியோட ஃபோர்காஸ்டிங் வந்துக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அந்த டைமிங்கில் அந்த ஹெவி ரெயின்ஃபாலுக்கான அலர்ட் கொடுக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்களை பொறுத்தவரையில் அந்த குறிப்பிட்ட தேதிகளில் இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் மழை சற்று தீவிரம். உங்களுக்கு வந்து அந்த வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதியில் தீவிரமாக இருக்குது. இந்த ஒரு மூன்றுலேருந்து ஐந்து தினங்களுக்கு அந்த பகுதிகளில் வழக்கத்தை விட கடந்த ஒரு இரண்டு வருஷங்களை விட இந்த மழைப்பொழிவு சற்று தீவிரமாக அந்த மேற்கு மாவட்டங்களில் இருக்கலாம்.
அப்படி இருக்கிறதுனால அந்த பொதுமக்களை பொறுத்தவரையில் அரசாங்கத்திலிருந்தும் நம்மளுடைய வெதர்மேன் யூடியூப் சேனல்லேருந்து வரக்கூடிய அப்டேட்ஸை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இதுதான் தற்போதைக்கான அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கான அப்டேட். குறிப்பாக இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூன்றுலேருந்து தீவிரமடைய தொடங்கினோம். தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திலிருந்து ஐந்துலேருந்து நான் ஒரு மூன்று தினங்கள்லேருந்து ஐந்து தினங்கள் வரையிலும் தொடர்ந்து மிக கனமழை, அதிதீவிர கனமழையாக காணப்படும். இதே சமயங்களில் கேரளாவுடைய அநேக இடங்களிலும், அதாவது திருவனந்தபுரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கோடு, கொச்சி வரையிலும் இடப்பட்ட பகுதி, ஏற்கனவே கொச்சி பகுதியில் இருக்கும். இதில் இந்த வாட்டி கொச்சி தான் டாப்பு. இப்போ வந்து நம்ம கேரளாவில் எடுத்துக்கிட்டோம்னா திருவனந்தபுரத்தை காட்டிலும் கொச்சி நம்பர் ஒன், கோழிக்கோடை காட்டிலும் கொச்சி நம்பர் ஒன். இப்போ சென்டரில் வருது, அதாவது கேரளாவுடைய சென்டர் பகுதிகளில் ஹையர் சென்டிமீட்டர் வர்றதுக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலம் மங்களூர் உள்ளிட்ட பகுதிகளிலையும் ஹையர் சென்டிமீட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி புனே மற்றும் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மாநிலம் மராட்டி பகுதிகளில் ஹையர் சென்டிமீட்டர் வரும். குஜராத் மற்றும் அது சுற்றுவட்டார பகுதியில் ஒரு சில இடங்களில் அந்த அகமதாபாத் உள்ளிட்ட பகுதிகளிலும் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இதே நிலையில் ஒடிஷா மாநிலம் பூரி இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த ஒடிஷா மாநிலம் அருகாமையில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியும் மேற்கு மாவட்டங்களிலும் கேரளா பகுதிகளிலும் மழையை தீவிரப்படுத்தும். அப்படி இருக்கிறதுனால இந்த மாத இறுதி வரையிலும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தென் மாவட்டங்களில் வீசி வரக்கூடிய மேற்கு மா காற்று, அதாவது இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய மேற்கு காற்றின் வேகம் மேலும் படிப்படியாக தீவிரம் அதிகரிக்கக்கூடும். காற்று பகுதிகளில் தென்மேற்கு திசை காற்றின் வேகம் மேலும் படிப்படியாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக இன்னும் வரக்கூடிய நாட்கள் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இந்த மேற்கு காற்றுடன் கூடிய மழையும் கிடைக்கும். இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு மேற்கு காற்றுடன் கூடிய மழையும், தமிழ்நாடு முழுவதும் இடியுடன் கூடிய மழைப்பொழிவுகளும் தொடரும் என எதிர் மழையின் தாக்கம் என்பது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கிறோம். அப்படி இருக்கிறதுனால இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையில் தீவிரம் என்பது தொடர்ச்சியாக இருக்கிறது தமிழ்நாடு மற்றும் புதுவையில். இப்போ வரைக்கும் வந்து கிடைத்திருக்கக்கூடிய மில்லிமீட்டரை காட்டிலும் இனி வரக்கூடிய நாட்களில் மில்லிமீட்டர் அளவுகள் அதிகரிக்கும். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இயல்பை விட கூடுதலாக வந்திருக்கிறது. இன்னும் இந்த டெல்டா மாவட்டங்களிலும் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதிகளிலும் மழை வந்து கொண்டிருக்கிறது. இதோடைய என்ன மில்லிமீட்டர் என்பது அதிகரிக்கும், இயல்பை விட கூடுதலாகவே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பேரிடர் காலங்களிலும் ஒரு தேவை ஏற்படக்கூடிய காலகட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களில், குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் டிஎன் ஸ்மார்ட் அப்ளிகேஷன்ஸ்லேருந்து வரக்கூடிய, கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய அஃபிஷியல் அப்டேட்டை ஃபாலோ பண்ணுங்கள். ஐஎம்டி இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து வரக்கூடிய அப்டேட்டை ஃபாலோ, யூடியூப் சேனல்லேருந்து வெளியிடப்படக்கூடிய அந்த தகவல்களை விட இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அஃபிஷியல் வெப்சைட்ஸ்லாம் அடிக்கொருக்க அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் முன்னேற்பாடுகளை தீவிரப்படுத்தணும். தேவைப்பட்ட அந்த பகுதிகளுக்கு பேரிடர் மேலாண்மை குழுக்கள் விரைவது நல்லது. ஏன்னா நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், ஹையர் சென்டிமீட்டர் ஃபார்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டருக்கு மேலே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்கிறதும் போது அங்கே நிலச்சரிவுகள் மற்றும் மலையோர கிராமங்களில் சில சில பாதிப்புகள் ஏற்படலாம். அப்படி இருக்கிறதுனால நீலகிரி மாவட்ட ஆட்சியர்களுக்கும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை மாதிரி நம்ம அனுப்புறது கரெக்டாக இருக்கும். மழை அதிகமாக இருக்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் இரண்டு மாவட்டங்கள் தான், அந்த நீலகிரி கோயம்புத்தூர் மாவட்டங்கள் டாப். அதுக்கு கீழே வந்தோம்னா திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதிகளுக்கு மட்டும் நான்கு மாவட்டங்கள். அதில் ஒரு ரெண்டு மாவட்டங்கள் மிக தீவிரமாக இருக்கிறது. மற்ற நான்கு மாவட்டங்கள் பரவலாக நல்ல கனமழை தென்மேற்கு பருவமழையில் காணப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நான்கு அணைகள் இருக்கிறது. இந்த நான்கு அணைகளுக்குமே நல்ல நீர்வரத்து கிடைக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாமிரபரணி, மணிமுத்தாறு, சே அந்த குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காரையாறு உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அணைகளுக்கு நல்லா நீர்மட்டம் உயரும். அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்ட சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அணைகளும், விருதுநகர் மாவட்டம் சதுரகிரியை ஒட்டிருக்கக்கூடிய அணைகளும் கண்டிப்பாக நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நீர்த்தேக்கங்கள் நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்கக்கூடிய மலையோர பகுதிகளில் வரக்கூடிய அந்த அணைகளும் நிரம்புவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நீலகிரி மாவட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்து பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து நீலகிரி இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அணைகளும் நிரம்பும். குறிப்பாக டாப்பே தானே நீலகிரியிலேருந்து கோயம்புத்தூர் தான் இதில் நம்பர் ஒன். அந்த நீலகிரியிலேருந்து இந்த கோயம்புத்தூர் இடைப்பட்ட பகுதிகளில் தான் ஒரு சில இடங்களில் மிகப்பெரிய அளவிற்கு மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. அப்படி இருக்கனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அணைகளும் நிரம்பும். குறிப்பாக இதில் பவானி சாகர், ஈரோடு மாவட்டம் பவானி சாகர் உள்ளிட்ட அணைகளுக்கும் நீர்வரத்து அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஈரோடு மாவட்டங்களிலும் நீலகிரி மாவட்டங்களிலும் அந்த காட்சஸ் பகுதியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து உங்கள் பகுதிக்கு வரும். இதனால் அந்த மாவட்டம் ஏற்கனவே ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாவட்டங்கள்லேருந்து பவானி, ஈரோடு, சேலம் மாவட்டங்கள்லேருந்து தொடர்ச்சியாக எப்போயும் ஃபோன் பண்ணுறவங்க இருக்காங்க. டெய்லியுமே ஃபோன் பண்ணிடுவாங்க. அந்த பகுதியிலிருந்து அந்த முக்கியமான அதிகாரிகள் முதற்கொண்டு ஃபோன் பண்ணுவாங்க. அணைக்கு எப்போ நீர் வரத்து கிடைக்கும், எப்போ ந தண்ணீரை திறந்து விடலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு செய்தியோடு கேட்பாங்க. அவங்களுக்காக நான் சொல்கிறேன், பவானியை பொறுத்தவரையில் தொடர்ந்து நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அணையோர பகுதிகளையும் அளவில் சொல்லும்போது கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டில் முப்பத்தைந்து சதவீதத்திலிருந்து நாற்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் கேரளாவில் இருக்கக்கூடிய அணைகள் நிரம்பும். இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அணைகளும் அதே அளவில் முப்பத்தைந்து சதவீதத்திலிருந்து நாற்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் நீர்வரத்து என்பது அதிகமாக கிடைக்கும். கர்நாடகா மாநிலங்களை பொறுத்தவரையில் மங்களூர் பகுதியிலிருந்து வரக்கூடிய நீர்வரத்து குடகிலிருந்து வந்து நம்மளுக்கு கர்நாடகா பகுதிகள் மற்றும் இந்த பகுதி ஒகேனக்கல் பகுதியில் நீர்வரத்து கண்டிப்பாக அதிகரிக்கும். சுமார் முப்பதாயிரம் கனஅடி வீதத்திலிருந்து நாற்பதாயிரம் கனஅடி வரைக்கும் தண்ணீர் என்பது உபரி நீராக கர்நாடகா பகுதியிலிருந்து மேட்டூருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ இல்லைனாலும் ஜூலை மாதத்திற்குள்ளே கண்டிப்பாக நீர் வரத்து மேட்டூர் அணைக்கு கண்டிப்பாக உயரும். காவிரி டெல்டா மாவட்டங்களில் வரக்கூடிய தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி மாவட்டங்களுக்கும் சேலம், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல நீர்வரத்து கிடைக்க போகிறது இந்த வருஷம். அதனால் நான் ஏற்கனவே சொன்னபடி டெல்டா மாவட்டங்களுக்கு நம்ம அறிவிக்கப்பட்டதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவர்களுக்கு இந்த காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்பட்டதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக நல்ல நீர்வரத்து கிடைக்கப் போகிறது. மேற்கு மாவட்டங்களிலிருந்தும் குறிப்பாக கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் என்பது இந்த வருஷம் அளவுக்கு அதிகமாக வரும். ஆயன் காரணமாக இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் தான். ஒட்டுமொத்த அளவில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவிரி டெல்டா மட்டுமல்ல, மேற்கு மாவட்டங்களிலும் தென்மேற்கு பருவமழை நம்பியிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீத நீர்த்தேக்கங்களுக்கு இந்த வருஷம் முழு நீர்வரத்து கிடைக்கும். அதில் கிருஷ்ண ச கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து சென்னை வரைக்கும் இருக்க இருக்கக்கூடிய அணைகளுக்கும் மத்திய இந்திய பகுதிகளில் ஓடக்கூடிய முக்கியமான நதிகளுக்கும் நல்ல நீர்வரத்து கிடைக்க போகிறது. டெல்லி மற்றும் உள்ளிட்ட பகுதிகள், வட இந்தியாவில் டெல்லி மற்றும் மத்திய ப பகுதிகளில் இருக்கக்கூடிய மத்திய பிரதேசம் தொடங்கி டெல்லி மற்றும் ராஜஸ்தான், பீகார், அசாம், மேகாலயா, சிரப்புஞ்சி உள்ளிட்ட பகுதிகளிலும், வங்கதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பகுதிகளில், முக்கியமாக மேற்கு வங்கம், இந்தியாவை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு வங்கம், கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளிலையும் கண்டிப்பாக சிஸ்டம் அடுத்தடுத்து சர்க்குலேஷன், அட்மாஸ்பியரிக் சர்க்குலேஷன் கிடையாது. இனி வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா லோ ப்ரெஷர் சிஸ்டம், காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் என்கின்ற அளவில் ஜூலையிலிருந்து வர தொடங்கும். இந்த டிப்ரெஷன் லெவலில் வரக்கூடிய சிஸ்டத்தின் காரணமாக நார்த் இந்தியா முழுவதுமே, அதாவது ஒட்டுமொத்தமாக நார்த் இந்தியா முழுவதுமே இனிமேல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. இதன் காரணமாக தென் மாநிலங்களிலும் தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்கள் முழுவதுமே சவுத்து வெஸ்ட் மான்சூன் சூப்பராக இருக்குது, தொடர்ந்து நீடிக்கும்னு எதிர்பார்க்குறோம். மீண்டும் இந்த தொடர்ச்சியாக ஆய்வில் இருக்கிறோம். அடுத்த ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.